தொடர்ச்சியாக நம்முடைய செய்திகளை கேட்கிறவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் இளைப்பாறுதலை அனுபவிக்கிறார்கள். அவருடைய சூழ்நிலைகள் தலை நேராக மாறுகிறது. எனவே அதை குறித்து ஆவியானவர் உங்களோடு பேச போகிறார். அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் ஆயிரம் என்கிற சீரீஸில் ஐம்பத்தி எட்டாவது அவருடைய ஞானம் இளைப்பாற கற்றுக்கொள். ரைட்? நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இந்த பாடத்தை ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். தலைப்பு என்ன? இளைப்பாற கற்றுக்கொள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் உங்களால் இளைப்பாற முடியும். மாத்திரமல்ல, நீங்கள் இளைப்பாற வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுடைய ஆரோக்கியத்திலோ, உங்களுடைய ஐஸ்வர்யத்திலேயோ, உங்களுடைய குடும்ப உறவிலோ நல்ல முன்னேற்றம் வேண்டுமென்றால் நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். நம்ம அது வந்து ஒரு ஆர்ட்டுன்னே எடுத்துக்கலாம். ஒரு art, art, A R T is an art. How to rest. Oh, thank you master. Even though Jesus Christ has promised his rest unto us, how many of us are able to rest? பாருங்க, இயேசு கிறிஸ்து அவருடைய இளைப்பாறுதலை நமக்கு வாக்கு பண்ணி இருந்தாலும் ஒரு சதவிகித கிறிஸ்தவர்கள் கூட அல்லது ஒரு சதவிகித விசுவாசிகள் கூட என்ன செய்யறது இல்லை, ரெஸ்ட் பண்றதே இல்லை. அருமையானவர்களே, அந்த ரெஸ்ட்டை என்ஜாய் பண்றதே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். It's his promise. இவர் அன்சேஞ்சிங், is unchanging Lord. அவர் தன்னுடைய வார்த்தையை மாற்றிக்கொள்ள மாட்டார். ஆனா இன்றைக்கு இளைப்பாறுதலுக்கும் தேவனுடைய சரீரமாகிய சபைக்கும் சம்பந்தமே இல்லை. நானும் ரட்சிக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகளை வீணாக்கிட்டேன். ஏன்னா காட்ஸ் ரெஸ்ட்டை பற்றி எனக்கு யாருமே சொல்லித் தரல. ஹல்லேலூயா. ஆமா, எந்த சூழ்நிலையிலும் உங்களாலே இளைப்பாற முடியும் இந்த வெளிப்பாடை நீங்கள் பெற்றுக்கொண்டால். ஆமென். ஓ பாருங்க, சங்கீதக்காரனுடைய ஒரு வெளிப்பாட்டை நான் சொல்லுகிறேன். அங்கே நாற்பத்தி ஆறு பத்து, Psalm forty six verse ten, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். Very very important. ஆண்டவர் என்ன ஆலோசனை சொல்லுகிறாரு? எப்பா, உன்னுடைய நெருக்கத்தின் மத்தியிலே நீ ரெஸ்ட் எடு, அப்பொழுது நான் உனக்காக வேலை செய்வேன். நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அவர் உங்களுக்காக வேலை செய்வார். நானே தேவன் என்று வெளிப்படுத்துவார். மகனே மகளே, அமர்ந்திருத்தல் என்றால் சும்மா தூங்கி சோம்பேறியா இருக்கிறது இல்லை. மனசுல ஒரு ரெஸ்ட்.
மனசுல ஒரு இளைப்பாறுதல், மனதிலே இளைப்பாறுதல் வந்தால், அல்லது இப்படி சொல்லுகிறேன், உங்களுக்குள்ளே இளைப்பாறுதல் இருந்தால் உங்களுடைய உள்ளத்திலிருந்து ஜீவன் புறப்பட்டு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள். அது சாத்தியம். வேதத்திலே ஏராளமான சான்றுகள் உள்ளன அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்கள், இதைத்தான் யாரு சொல்லியிருந்தா தெரியுமா? மோசேன்னு சொல்றான். இங்க தாவீது சொல்லுகிறானா, மோசே என்ன சொல்லுகிறார் என்று the book of Exodus chapter fourteen verse thirteen I shall read for you. அங்கே எக்ஸோடஸ் பதினான்கு பதிமூன்றை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காணுகிற எகிப்தியனை நீங்கள் இனி காண மாட்டீர்கள். பதினான்காவது வசனம் முக்கியமான வசனம் பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். Thank you Lord. மோசே கொடுத்த வெளிப்பாட்டிற்காக சர்வ ஞானியே உமக்கு துதியையும் கனத்தையும் மகிமையை செலுத்துகிறேன் ஆண்டவரே. சதா காலங்களிலும் உமக்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. மோசே போன்ற திக்குவாய் உள்ளவர்களுக்கு, குறை உள்ளவர்களுக்கு, ஒழுங்கின மாணவர்களுக்கு தேவன் வெளிப்பாடை தருகிறார். அருமையானவர்களே, உன்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுது நீ வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்களா அருமையானவர்களே. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர் பாருங்க. நீங்கள் அமர்ந்திருந்தால் அவர் வேலை செய்வார். சரியா? அமர்ந்திருந்தா என்ன தெரியுமா? உள்ள நீ ஒர்க் பண்ணணும், உன் இருதயத்தில் ஒர்க் பண்ணணும். இரவும் பகலும் நான் இருதயத்தில் ஒர்க் பண்ணுகிறேன் அப்படின்னா என்ன செய்கிறேன்? வேதத்தை தியானிக்கிறேன். என்னுடைய இருதயம் எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரிகிறது. எந்த துர்ச்செய்தியையும் நான் கேட்டாலும் என்னுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறத அது யாருமே தடுக்க முடியலங்க. அந்த கொழுந்து விட்டு எரிகிறது எதை தருகிறது? மன ரம்யத்தை தருகிறது, ஒரு இளைப்பாறுதலை தருகிறது, ஒரு சுகத்தை தருகிறது, ஒரு தைரியத்தை தருகிறது, வெற்றியை தருகிறது. அடுக்கிக் கொண்டே போகலாம் அருமையானவர்களே. ஃபர்ஸ்ட் காலிங் அப்படித்தானே கொடுக்க, நான் உங்களுக்கு இளைப்பாறு, I give unto you rest. இளைப்பாற கற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அது எளிதிலும் எளிதானது. நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலையிலேயே உங்களாலே இளைப்பாற முடியும். என்னுடைய செய்தியை அந்த லாங் வீடியோஸ் அரை மணி நேர செய்தி ஐம்பது செய்தி கேட்ட எல்லாரும் இளைப்பாறுகிறாங்க. நீங்கள் ஐம்பது அல்லது நூறு செய்தி கேட்டுவிட்டால் அதோடு நிறுத்தி கொள்ளாதீர்கள். உங்கள் இளைப்பாறுதலை பெருக பண்ணுங்கள். அப்பொழுது நீங்கள் எல்லா நன்மையிலும் பெருகி கொண்டே இருப்பீர்கள் அருமையானவர்களே. ஆமே. தினந்தோறும் காலையில் எழுந்தவுடனே ஒரு செய்தி கேளுங்கங்க. ஆமாம், முடிஞ்சா நோட்ஸ் எடுங்க.
நான் அந்த அளவுக்கு வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறேன். ஆவியானவர் வெள்ளம் போல வெளிப்பாடுகளை தந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் சார் பிரதர், நீங்கள் இவ்வளவு வெளிப்பாடுகளை எப்படி பிரதர் நீங்கள் கண்டுபிடிச்சு செய்தியை பதிவு செய்கிறீங்க? உங்களுக்கு ஒன்றை சொல்லட்டுமா? நான் இளைப்பாறுகிறதுனாலே ரெக்கார்டிங்கு எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குது. நான் என்னுடைய இருதயத்தில் இளைப்பாறுகிறதுனாலே என்னுடைய ப்ரிப்பரேஷன் இன்பமயமாக இருக்குங்க. எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்ளுகிறார். ஏன்? என்னுடைய இருதயத்தில் நான் ஒர்க் பண்ணி இளைப்பாறுதலை டெபாசிட் பண்ணிட்டேன். ஹல்லேலூயா. ஆனாலும் விழுந்து போன உலகத்தில் நீங்கள் தேவனோடு கனெக்ஷனில் இல்லைன்னா என்னாகும் தெரியுமா? <laughs> இளைப்பாறுதல் குறைந்து விடுகிறது. ஆகவே நான் பிரதானமாக நான் இதை தோண்டி தோண்டி உங்களுக்கு கொடுக்கிறேன். முதலாவது ஆசீர்வாதம் உங்களுக்கு இல்லை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே இதை நான் தியானிக்கும் பொழுதே எனக்கு ஆசீர்வாதம் வந்து விடுகிறது. என்னுடைய இளைப்பாறுதல் பெருகி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. நீங்க உள்ள ஒர்க் பண்ணீங்கன்னா, இருதயத்தில் ஒர்க் பண்ணினே வைங்களேன், ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். என்ன நோட்டீஸ் வருது? நீங்கள் இத்தனாம் தேதி கோர்ட்டுக்கு வர வேண்டும் என்று ஒரு நோட்டீஸ் வருது. நீங்கள் செய்த தவறாகவே இருக்கட்டுங்க, அப்பொழுது உங்களால் இளைப்பாற முடியும் அருமையானவர்களே. அப்பொழுது நீங்கள் இளைப்பாறினால்தான் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். யோபு சொல்றான் பாருங்க, நானே தப்பு பண்ணாலும் என் தேவன் என்னை தப்புவிப்பார். <laughs> ஹல்லேலூயா. ஓ thank you master. எல்லாத்திற்கும் ஆதாரம் என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவுதான் அருமையானவர்களே. சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்லட்டுமா? உங்க பேங்க் ரிப்போர்ட் என்ன சொல்லுகிறது? உனக்கு இவ்வளவோ கடன் இருக்கு, அல்லது உன் பேங்க்ல இருப்பு பத்து ரூபாய் தான் இருக்கு, அது பேங்க் ரிப்போர்ட். உங்க இருதயம் என்ன சொல்லு தெரியுமா? அந்த சூழ்நிலையில சொல்லு, என்ன சொல்லணும்? நான் தேசங்களுக்கு கடன் கொடுக்கும்படியாக தேவன் என்னை உயர்த்தி கொண்டு அந்த ப்ராசஸ்ல வைத்திருக்கிறார் என்று நீங்க நம்புவீங்க. நான் திரும்பவும் சொல்லட்டுமா? பேங்க் நோட்டீஸ் என்ன சொல்லுது? நீங்க இத்தனாம் தேதிக்குள்ள இந்த பணத்தை கட்டவில்லை என்றால் உங்கள் வீட்டை நாங்கள் ஜப்தி செய்து ஏலம் விட்டு விடுவோம் என்று பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வருது. உங்க இருதயம், அமர்ந்திருக்கிற இருதயம் என்ன சொல்லும் என்றால், இது எனக்கு உரியது அல்ல, என் வேதம் என் தேவனால் கொடுக்கப்பட்டது, அது சொல்லுகிறது நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லுகிறத. இது உனக்கு இளைப்பாறுதலை தரும். அது என்ன செய்யும்? இந்த வீட்டு கடனையும் அடைத்து இதோ இன்னொரு வீடு வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும்.
<laughs> Hallelujah. Oh, what a loving daddy. Doctor report என்ன வருகிறது? உங்களுக்கு இந்தந்த வியாதியெல்லாம் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, தைராய்டு இருக்கு. இளைப்பாறுகிற இருதயம் என்ன சொல்லும்? அவருடைய தழும்புகளால் நான் குணமாக்கப்பட்டிருக்கிறேன். இது லெவல் ஒன். இளைப்பாறுகிற இருதயம் இன்னொன்றையும் சேர்த்து சொல்லும். என்ன சொல்லும் தெரியுமா? அநேக வியாதியஸ்தர்களை சுகமாக்கும்படியாக தேவன் என்னை கரம் பிடித்திருக்கிறார். எப்படி எனக்கு வியாதி வர முடியும்? எதை நாம தியானிக்கிறோம்? இளைப்பாற கற்றுக்கொள்ள அருமையானவர்களே. அப்போ என்ன செய்யணும்? வசனத்தை நீங்கள் என்ன செய்யணும்? தியானிக்கணும், மெடிடேட் பண்ணணும், மெமரைஸ் பண்ணணும். சில முக்கியமான வசனங்கள்லாம் நான் சொல்லுகிறேன் இல்லையா, அந்த வசனங்களுடைய நம்பரையாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நானோ கடன் வாங்க மாட்டேன், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன். நான் அவருடைய தழும்புகளால் சுகமாக்கப்பட்டு இருக்கிறேன். இந்த வசனங்களை நீங்கள் நம்பரை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, ஹல்லேலூயா, நான் அந்த இளைப்பாறுதல் எதை நம்ப வைக்கும் தெரியுமா? உனக்கு மனசுல ரொம்ப குழப்பம். இளைப்பாறுனா என்ன வெளிச்சம் வரும் தெரியுமா? சமாதான பிரபு எனக்குள்ளே வாசம் செய்கிறார், அவருடைய சமாதானத்தையே எனக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். நான் எப்படி குழம்ப முடியும்? நான் எப்படி பயப்பட முடியும்? எத்தனை பேருக்கு புரியுது அருமையானவர்களே? இளைப்பாற கற்றுக்கொள்ளுவது எளிது. நீங்கள் இதை இன்டென்ஷனலாக கற்றுக்கொள்ளணும். திட்டம் போட்டு ரூம் போட்டு நீங்க இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஐயா, நீங்க என்ன நம்புறீங்க? என் கடனை என்னால் அடைக்க முடியாது, இந்த வியாதி என்னை விட்டு போகாது, என் தரித்திரம் ஒரு நாளும் போகாது. பவுல் என்னங்க சொன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுடையது. என் வியாதியை என்னால் சுகமாக்க முடியும், என்னுடைய கடனை அடைத்து தேசங்களுக்கு கடன் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. யோசேப்பாலும் பேதுருவாலும் பவுலாலும் சீலாவாலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவாலும் தங்களுடைய இளைப்பாறுதலை எல்லா சூழ்நிலைகளிலும் காத்துக்கொள்ள முடியுமானால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களை உங்களாலும் முடியும். அது சாத்தியம் அருமையானவர்களே. ஏன் இளைப்பாற வேண்டும் தெரியுமா? நீங்க இளைப்பாறவில்லை என்றால் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தத்தை உங்களால கேட்க முடியாது. In other words, you cannot be led by the Spirit. நீங்க ஆவிக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள். ரைட்? நீங்கள் இளைப்பாறினால் தேவனுடைய சத்தம் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, நீங்கள் அமர்ந்திருந்தால், நீங்கள் இளைப்பாறினால் அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாருங்க. ஆமா, எதை பார்த்து கொண்டார் செங்கடல்ல? ஒரு எகிப்தியனை கூட எந்த ஒரு இஸ்ரவேலரும் சாகடிக்கவில்லைங்க.
அதில் எழுதியிருக்கு, திரும்ப அந்த செங்கடல் நீர் உள்ளே வந்து அந்த எகிப்தியர்ல ஒருவனும் மீந்து இருக்கவில்லையா. அது தேடி வாசிங்க, ஒருவனும் மீந்து இருக்கவில்லை. அப்போ அதற்காக இஸ்ரவேலர்கள் ஒரு சின்ன கல்லை கூட தூக்கி போடலைங்க. அத்தனை பேரையும் அழித்தது எது? மோசேயுடைய இளைப்பாறுதல். இன்றைக்கு அவர் செய்கிற காரியங்களை நின்று பாருங்கள் அருமையானவர்களே. அருமையானவர்களே, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். நீங்கள் இளைப்பாற கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். இது நூற்றுக்கு நூறு பலன் தரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.